vijay திரும்பி போகும்போது மட்டும் விரைவாக போகிறாரே எப்படி என அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் கேள்வி எழுப்பியுள்ளார். vijay ஒவ்வொரு கூட்டத்தையும் முடித்துவிட்டு திரும்பி செல்லும் போது மட்டும் எப்படி விரைவாக செல்கிறார்? அப்போது மட்டும் செல்வாக்கை இழந்து விடுவாரா? வருகை தரும்போது மட்டும் பல மணி நேரம் கூட்டம் நெரிசலில் சிக்குகிறார் என்றால் செயற்கையாக கூட்டத்தை கூட்டினீர்கள் என்பதானே உண்மை என அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் கேள்வி எழுப்பியுள்ளார். கரூர் துயர சம்பவம் நாட்டையே உலுக்கிய நிலையில் மூன்று நாட்கள் கழித்து தவெக தலைவர் vijay வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது பழிவாங்கும் எண்ணம் இருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், அவர்கள் மீது கை வைக்காதீர்கள், நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் அல்லது அலுவலகத்தில் இருப்பேன், என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என vijay கூறியுள்ளார். இதை பற்றி ராஜகம்பீரன் பேசுகையில், vijay கூட்டத்தில் சதித்திட்டம் தீட்டினார்கள் என்பதற்கான சாட்சியம் எங்குமே இல்லை. இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடியிருந்த கூட்டத்தில் எல்லார் கண் முன்பும் தானே பலர் வெயிலால், பசியால், தாகத்தால், நெரிசலால் மயங்கி விழுந்தார்கள். அவர்களை ஆம்புலன்ஸில் அள்ளி சென்ற நிலையில் அவர்கள் உயிரிழந்தது எல்லார் கண் முன்பும் தானே நடந்தது. அதை சதி என கூறினால் எப்படி நம்புவது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். vijay ஒவ்வொரு கூட்டத்தையும் முடித்து செல்லும் போது மட்டும் எப்படி விரைவாக செல்கிறார்? அப்போது மட்டும் செல்வாக்கை இழந்து விடுவாரா? வருகை தரும்போது மட்டும் பல மணி நேரம் கூட்டல் சிக்குகிறார் என்றால் செயற்கையான கூட்டத்தை கூட்டினீர்கள் என்பதானே உண்மை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். vijay Chennai Neelankarai இல்லத்திலிருந்து பட்டினப்பாக்கம் இல்லத்திற்கு செல்கிறார். அப்போது ஏன் கூட்டம் வரவில்லை? vijay இங்கு வருகிறார், அங்கு வருகிறார் என்ற பில்டப் கொடுத்து உருவாக்குகிற கூட்டம் தான் இது. கரூரில் நடந்தது செயற்கை பேரிடர், மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல என்று தெளிவாக கூறியுள்ளார். இதனை திமுக மீது பழி போட்டு vijay தப்பிக்க நினைத்தால் இந்த தவறுக்கு பொறுப்பேற்காத ஒற்றை காரணத்திற்காகவே vijay மக்களால் நிராகரிக்கப்படுவார். அவரது அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிவிடும் என தெரிவித்துள்ளார்.